மண்ணில் புதைக்கப்பட்ட இசாரா செவ்வந்தியின் கைபேசி ஆராய்ந்ததில் சிக்கிய திடுக்கிடும் வீடியோ. ஒரு ரூபாய் பணம் பெறாமல் நாட்டை அதிரவிட்ட செவ்வந்தியின் செயல். இஷாரா செவ்வந்தியை பிடிக்க அதிகாரி ஒலுக்கலவை ரகசியமாக அனுப்பிய அனுரவின் ராஜதந்திரம். துறைசார் போலீஸ் நண்பர்களுக்கு கூட தெரியாமல் நேபாளம் அனுப்பிய ரகசிய குழு. மனம் திறந்தார் போலீஸ் அதிகாரி. 30 கோடி ரூபாய் பெறுமதியான பொக்கிஷங்கள் ஒரே இடத்தில் மீட்பு. நாட்டின் இயற்கையை பாதுகாக்க வேண்டியவர்களை செய்த செயல். பரிசு பொருட்களுடன் மகிந்தவை காண வீடு தேடி வந்த சீன பிரஜைகள். போதைப்பொருள் கடத்தல் பெரும் தொகை பணத்துடன் கைதான நபர். நாட்டின் திடீர் பணக்காரர்கள் உருவாக இதுதான் காரணம். மரக்கறிகளின் விலையில் பாரிய மாற்றம். குப்பைகளில் கொட்டப்படும் நல்ல மரக்கறிகள். கடும் சோகத்தில் விவசாயிகள். BYD வாகன பிரியர்களுக்கு பெரும் சோகச் செய்தி. தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக விற்ற லட்சக்கணக்கான வாகனங்களை மீளப் பெறுவதாக அறிவிப்பு. பத்மேவுடனான நட்புக்கு வழிவகுத்த இஷாராவின் முன்னாள் காதல். சற்று முன் கசிந்த அடுத்த திடுக்கிடும் தகவல். நெருப்பினால் சுட்டு போலிப்பத்திரம் தயாரித்து மணல் கடத்தல். கொழும்பில் இருந்து வந்து அதிகாரிகள் செய்த அதிரடி சம்பவம். இலங்கையில் ஒரே நாளில் 20,000 ரூபாவால் குறைந்த தங்கத்தின் விலை. நகைப்பிரியர்கள் மகிழ்ச்சி. தீபாவளி தினத்தன்று வடமாகாணத்தில் மூடப்படவுள்ள மதுபான சாலைகள். குடிமகன்களுக்கு அவசர செய்தி. 18 லட்சத்தை கடந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. தமிழர் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் பன்றி வளர்த்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா sewwandi கொலையை திட்டமிட பயன்படுத்திய கைபேசி கம்பகா பகுதியில் புதைக்கப்பட்ட நிலையில் கொழும்பு குற்றப்பிரிவால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கைபேசி மூலம் முக்கியமான பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு முன்னர் துப்பாக்கியை புத்தகத்துக்குள் ஒளித்து வைத்த விதம் தொடர்பில் கெகல்பத்ர பத்மேவுக்கு அனுப்பிய வீடியோ ஆதாரம் கசிந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் மத்துகம பகுதிக்கு சென்ற sewwandi தனது முடியை கட்டையாக வெட்டிக்கொண்டு ஆள் அடையாளத்தையும் மாற்றியுள்ளார். சுபன் என்பவரை அவரை காரில் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்துச் சென்றார். இதன் மூலம் சம்பவத்தோடு தொடர்புடைய மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கொலை சம்பவத்துக்காகத்தான் எந்தவித பணமும் பெற்றுக்கொள்ளவில்லை என இசாரா sewwandi கூறியுள்ளார். இதையடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் இஷாராவின் வங்கிக் கணக்கில் பணம் இல்லை என்பது தெரியவந்துள்ளது. எனினும் அவருக்கு வேறு ஏதேனும் வங்கிக் கணக்குகள் உள்ளதா என்பதை கண்டறிவதற்கு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு அழுத்கடை நீதிமன்றத்துக்குள் பாதாள உலகக்குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் இசாரா sewwandi விவகாரத்தில் மிக ரகசியமான நடவடிக்கை ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கமைய ரகசியமாக போலீஸ் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இசாரா sewwandiயை கைது செய்வதற்காக போலீஸ் அதிகாரி நேபாளத்துக்கு செல்வதற்கு முன்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. sewwandi நேபாளத்தில் இருக்கிறார் என்கின்ற விடயத்தை போலீசார் அறிந்த பின்னர் அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் நுட்பமாக அவதானித்து வந்துள்ளனர். இதையடுத்து sewwandiயை கைது செய்வதற்காக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான ரொஹான் ஒலுகல நேபாளத்துக்கு செல்வார் என்று தீர்மானிக்கப்பட்டது. இந்த விடயம் வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டால் போலீஸ் திணைக்களத்துக்குள் இருக்கும் பாதாள குழுக்களின் உளவாளிகள் தகவல்களை வழங்கிவிடுவார்கள் என்பதால் மிக ரகசியமான திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி தனக்கு வைரஸ் காய்ச்சல் என்ற தோற்றப்பாட்டை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ரொஹான் ஒலுகலை ஏற்படுத்தியுள்ளார். ஆதலால் விடுப்பில் இருந்து சிகிச்சை பெறுவதைப் போல அனைவரையும் நம்ப வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து அவர் நேபாளத்துக்கு சென்றுள்ளார். நேபாளத்துக்கு சென்ற பின்னர் அவருடைய திறன்பேசிகள் உள்நாட்டில் இயங்கு நிலையில் இருந்துள்ளன. உச்சக்கட்ட அவதானத்துடன் இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து sewwandi கைது செய்யப்பட்டுள்ளார். மகியங்கனை ஆதிவாசி கிராமத்தில் 30 கோடி ரூபாய் மதிப்புள்ள கஜமுத்துக்கள் மீட்பில் சந்தேக நபர் ஒருவரை வனவிலங்கு அதிகாரிகள் கைது செய்தனர். ஒரே இடத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட நாட்டிலேயே இதுவே மிகப்பெரிய கஜமுத்து தொகுதி என்றும் வனவிலங்கு அதிகாரிகள் குறிப்பிட்டனர். அவரிடமிருந்து 30 கஜமுத்துக்கள், சிறுத்தையின் தோல், யானை தந்தம், சிறுத்தையின் எண்ணெய், கருங்காலி மரம் மற்றும் நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி என்பன கைப்பற்றப்பட்டன. மேலும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கணிசமாக பாதுகாக்கப்படும் தம்பு தாவரத்தின் பகுதிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர். விசாரணையின் பொழுது சந்தேக நபர் யானை தந்தங்களை பயன்படுத்தி பல்வேறு கலைப்பொருட்களை தயாரித்து நீண்ட காலம் இந்த கடத்தலில் ஈடுபட்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் வனவிலங்கு அதிகாரிகளின் பொறுப்பில் வைத்து விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். சீனாவைச் சேர்ந்த வர்த்தகர்கள் குழு ஒன்று தங்காலையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்தில் அவரை சந்தித்துள்ளனர். இதன்பொழுது இந்த குழுவினர் முன்னாள் ஜனாதிபதிக்கு பரிசுகளை வழங்கியுள்ளதோடு அவரின் நலனை பற்றி விசாரித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி கொழும்பில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலைக்கு சென்ற பிற்பாடு அவரை சந்திக்கச் செல்லும் முதல் சீன வர்த்தக குழு இது என்று தெரிவிக்கப்படுகிறது. தேயிலை ஏற்றுமதியில் ஈடுபட்டுள்ள இந்த குழு வெலிகம மற்றும் நுவரெலியாவுக்கு செல்லும் வழியில் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்த 30,24,900 ரூபாய் பணத்தை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நேரம் சந்தேக நபரிடம் 2 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டது. பொலனறுவை போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று மதியம் பொலனறுவை போலீஸ் பிரிவின் பெந்திவெப்ப பகுதியில் மனம்பிட்டி மோப்பநாய் பிரிவின் அதிகாரிகளுடன் இணைந்து நடத்தப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கைதாகினார். சந்தேக நபர் பெந்திவெப்ப பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பொலனறுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நிலவி வரும் மழையுடனான வானிலையை தொடர்ந்து மரக்கறிகளின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் நுவரெலியா மாவட்டத்தில் இன்று மரக்கறிகளின் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி 1 கிலோகிராம் லீக்ஸ் 80 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரையிலும், கேரட் 100 ரூபாய் முதல் 120 ரூபாய் வரையிலும், பீட்ரூட் 1 கிலோகிராம் 70 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரையிலும் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படுகிறது. சீன வாகன உற்பத்தி நிறுவனமான BYD வடிவமைப்பு குறைகள் மற்றும் பேட்டரி பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக 1,15,000க்கும் மேற்பட்ட டேங் மற்றும் ஜுவான் ப்ரோ மின்சார வாகனங்களை மீளப்பெற இருப்பதாக சீன சந்தை கட்டுப்பாட்டு அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த மீளப்பெறுதல் நடவடிக்கை 2015 மார்ச் முதல் 2017 ஜூலை வரை தயாரிக்கப்பட்ட 44,535 டேங் SUV மாடல்கள் மற்றும் 2021 பிப்ரவரி முதல் 2022 ஆகஸ்ட் வரை தயாரிக்கப்பட்ட 71,248 யுவான் ப்ரோ மின்சார வாகனங்களை உள்ளடக்கியது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உலகின் முன்னணி மின்சார வாகன உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றான BYD தன்னுடைய வாகனங்களுக்கான தரநிலைகள் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்த உறுதியாக செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான இசாரா sewwandi கொழும்பு குற்றப்பிரிவிடம் மேலும் பல தகவல்களை வெளியிட்டுள்ளார். தனது முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தக்காரருமான ஒருவரின் மூலம் ஹெகல்பந்திர பத்மி என்பவரை தான் சந்தித்ததாக இசாரா sewwandi விசாரணையின் போது தெரிவித்தார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரி என்று கூறப்படும் சமிந்து தில்சான் பியூமங்கை என்பவரை பத்மி தனக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் இசாரா தெரிவித்தார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை முடித்துக்கொள் என்று பத்மி தன்னிடம் கூறியதாகவும் அதன்படி சமிந்து தில்ஷானுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொலையை செய்யுமாறு தான் அவரை தூண்டியதாகவும் இசாரா sewwandi அதிகாரிகளிடம் தெரிவித்தார். இந்த கொலை சம்பவத்திற்காக தான் எந்தவித பணமும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். விசாரணை குழு ஒன்று இசாரா செவ்வந்தியுடன் நேற்று தொடங்கொட பகுதிக்கு சென்று அங்கு அவருக்கு அடைக்கலம் கொடுத்து வேறொரு நபரையும் கைது செய்தது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் பின்னர் தப்பிச் சென்ற இசாரா sewwandi அந்த நபரின் வீட்டில் சுமார் 1.5 மாதங்கள் தங்கியிருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட அந்த நபர் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் மத்துகம ஷான் எனப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் பாடசாலை நண்பர் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வவுணத்தீவில் தீயை காட்டினால் அழியும் மைகொண்ட பேனாவால் கட்டிடப் பொருட்கள் விற்பனை நிலையத்திலிருந்து நுகர்வோர் வரை எடுத்துச் செல்வதற்கான மணல் போக்குவரத்துக்கான அனுமதி பத்திர விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து உளவு இயந்திரத்தில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட இருவரை கொழும்பில் இருந்து வந்த புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகத்தின் சோதனை பிரிவினர் நேற்று கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகத்தின் சோதனை பிரிவுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சம்பவ தினமான நேற்று பகல் பணியகத்தில் கொழும்பில் இருந்து வந்த சோதனை பிரிவினர் வவுணத்தீவு பிரதேசத்தில் வீதியால் மணல் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரத்தை நிறுத்தி அனுமதி பத்திரத்தை சோதனை செய்திருந்தனர். இதன் பொழுது பேனாவால் நிரப்பப்பட்ட அந்த அனுமதி விண்ணப்ப படிவதற்கு அருகில் தீயை காட்டி சோதனை செய்த போது அது அழியும் மையால் கொண்ட பேனாவால் நிரப்பப்பட்டு ஒரு உளவு இயந்திரத்துக்கு 6 போலி அனுமதி பத்திரத்தை போலியாக பூர்த்தி செய்து சட்டவிரோதமாக மணல் அகழ்ந்து அதை கடத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதை கண்டுபிடித்து அவரை கைது செய்தனர். அதேவேளை வவுணத்தீவு போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் மணல் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரத்தை நிறுத்தி சோதனையின் போது போலியாக தயாரித்த அனுமதி பத்திரம் என கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அவரும் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரையும் இரு உளவு இயந்திரத்தையும் எடுத்துச் சென்று போலீசார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதையடுத்து கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வவுணத்தீவு போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் தொடர்ந்து அதிகரிப்பை பதிவு செய்து 4 லட்சத்தை எட்டிய தங்கத்தின் விலை நேற்றுடன் ஒப்பிடும்போது 20,000 ரூபாவால் குறைந்துள்ளமை நகைப்பிரியர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி இன்று காலை கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தையில் 22 கரட் 1 பவுன் தங்கத்தின் விலை 3,60,800 ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நேற்று 4,10,000 ரூபாவாக இருந்த 24 கரட் 1 பவுன் தங்கத்தின் விலை இன்று 3,90,000 ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தீபாவளி தினத்தன்று வடமாகாணத்தில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளையும் மூட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதியிடம் வடக்கு மாகாண ஆளுநர் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் தொடர்பில் மதுவரி திணைக்களத்தால் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் செயலகம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீபாவளி தினத்தன்று மதுபான சாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் இந்து சமய அமைப்புகளால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 18 லட்சத்தை தாண்டியுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் 15ஆம் தேதி வரையான சுற்றுலா பயணிகளில் குறித்த புதிய புள்ளிவிவரங்களை வெளியிட்டுள்ளதன் மூலம் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் வருடாந்த சுற்றுலா பயணிகளின் வருகை 20 லட்சம் என்ற எல்லையை 2016, 2017, 2018 மற்றும் 2024 ஆகிய 4 சந்தர்ப்பங்களில் கடந்துள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் பன்றிகளை வளர்த்த நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு சுகாதார பரிசோதகர்களுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து அவர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்ட போது குறித்த நபர் தன்னுடைய வீட்டு வளாகத்தில் 10க்கும் அதிகமான பன்றிகளை சுகாதாரமற்ற சூழலில் வளர்த்து வருவது தெரிய வந்துள்ளது. மேலும் பன்றிகளின் மலக்கழிவுகள் முறையாக அகற்றப்படாமல் சுற்றுப்புறத்தில் வெளியேற்றப்பட்டு துர்நாற்றம் வீசும் நிலை ஏற்பட்டிருப்பதும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருப்பதும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த பன்றி உரிமையாளருக்கு எதிராக முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர்.
மண்ணில் புதைக்கப்பட்ட இசாரா செவ்வந்தியின் கைபேசி ஆராய்ந்ததில் சிக்கிய திடுக்கிடும் வீடியோ. ஒரு ரூபாய் பணம் பெறாமல் நாட்டை அதிரவிட்ட செவ்வந்தியின் செயல். இஷாரா செவ்வந்தியை பிடிக்க அதிகாரி ஒலுக்கலவை ரகசியமாக அனுப்பிய அனுரவின் ராஜதந்திரம். துறைசார் போலீஸ் நண்பர்களுக்கு கூட தெரியாமல் நேபாளம் அனுப்பிய ரகசிய குழு. மனம் திறந்தார் போலீஸ் அதிகாரி. 30 கோடி ரூபாய் பெறுமதியான பொக்கிஷங்கள் ஒரே இடத்தில் மீட்பு. நாட்டின் இயற்கையை பாதுகாக்க வேண்டியவர்களை செய்த செயல். பரிசு பொருட்களுடன் மகிந்தவை காண வீடு தேடி வந்த சீன பிரஜைகள். போதைப்பொருள் கடத்தல் பெரும் தொகை பணத்துடன் கைதான நபர். நாட்டின் திடீர் பணக்காரர்கள் உருவாக இதுதான் காரணம். மரக்கறிகளின் விலையில் பாரிய மாற்றம். குப்பைகளில் கொட்டப்படும் நல்ல மரக்கறிகள். கடும் சோகத்தில் விவசாயிகள். BYD வாகன பிரியர்களுக்கு பெரும் சோகச் செய்தி. தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக விற்ற லட்சக்கணக்கான வாகனங்களை மீளப்பெறுவதாக அறிவிப்பு. பத்மேவுடனான நட்புக்கு வழிவகுத்த இஷாராவின் முன்னாள் காதல். சற்று முன் கசிந்த அடுத்த திடுக்கிடும் தகவல். நெருப்பினால் சுட்டு போலிப்பத்திரம் தயாரித்து மணல் கடத்தல். கொழும்பில் இருந்து வந்து அதிகாரிகள் செய்த அதிரடி சம்பவம். இலங்கையில் ஒரே நாளில் 20,000 ரூபாவால் குறைந்த தங்கத்தின் விலை. நகைப்பிரியர்கள் மகிழ்ச்சி. தீபாவளி தினத்தன்று வடமாகாணத்தில் மூடப்படவுள்ள மதுபான சாலைகள். குடிமகன்களுக்கு அவசர செய்தி. 18 லட்சத்தை கடந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. தமிழர் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் பன்றி வளர்த்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை.